கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய மக்களுக்கும் தெரியும் அண்ணாமலை அந்த சண்டை என்ன. அதனாலதான் இன்னைக்கு நான் சொல்றேன், எல்லா அமைச்சர்களும் இங்க இருப்பாங்க.
பயப்படுறியா குமார்?
பணத்தை கொண்டு வருவாங்க, நூற்றுக்கணக்கான கோடி ரூபாயை கோயம்புத்தூர்ல செலவு பண்ணுவாங்க.
ரெய்டு நடத்தி நாற்பத்தி ஓரு நிறுவனங்களிடம் இரண்டாயிரத்து நானூற்று எழுபத்தி ஓரு கோடி ரூபாய் வாங்கியிருக்கிறது பாஜக. சோதனை நடந்த மூன்று மாதத்தில் ரெய்டு நடத்திய நிறுவனங்கள் மூலம் பாஜகவுக்கு நூற்றி இருபத்தி ஓரு கோடி ரூபாய் நன்கொடை சென்றுள்ளதாகவும் தகவல்கள் கிடைக்கின்றன.
ஆனா அண்ணாமலை இன்னைக்கு சொல்றேன், ஓட்டுக்கு ஒரு ரூபாய் அண்ணாமலை கொடுக்க மாட்டான். நீங்க பாருங்க, அடுத்த நாற்பது நாள் பாருங்க, ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கிடையாது. Nothing, nothing, nothing. ஆனா அண்ணாமலை இன்னைக்கு சொல்றேன், ஓட்டுக்கு ஒரு ரூபாய் அண்ணாமலை கொடுக்க மாட்டான். நீங்க பாருங்க, அடுத்த நாற்பது நாள் பாருங்க, ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கிடையாது. Nothing, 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 nothing. மக்களை நம்பி, மக்களை நம்பி கோயம்புத்தூர்ல இருந்து மாற்றம் ஆரம்பம் என்று நம்பி பத்திரிகை நண்பர்கள் பூத கண்ணாடி போட்டு பாருங்க, பத்திரிகை நண்பர்கள் பூத கண்ணாடி போட்டு பாருங்க.
டர்ரா என்ன முறைக்கிறார்ல சார் அவரு சார்.
யார் அவனையா? ஐயோ ஐயோ, வாங்க அந்த சோகத்தை என்னைக்கா சொல்றேன், எழுந்து கொட்டுங்க, ஓங்கி கொட்டுங்க, கொட்டுங்களை சொல்றேன்.
என்ன மரத்து மேல குரங்கு தவற மாதிரி எல்லாம் சுத்தி சுத்தி வரீங்களே, என்னது? என்ன மரத்து மேல குரங்கு தவற மாதிரி எல்லாம் சுத்தி சுத்தி வரீங்களே, என்னது?
எதை பண்ணானா அவன் படுத்து பல நாள் ஆச்சு, வைத்திய செலவு பணம் இல்லாம உட்கார வச்சுட்டு இருக்கேன்பா.
பத்திரிகை நண்பர்கள் பூத கண்ணாடி போட்டு பாருங்க.
மார்ச் மாதத்துல இந்த வாரத்தினுடைய ஒரிஜினல் ஓனர் வந்து சேரலாதன் அப்படின்னு கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு நண்பர், இந்த வாட்சினுடைய ஒரிஜினல் ஓனர்.
இப்ப எனக்கு அதுலதான் சார் பெருத்த சந்தேகம் வந்துருச்சு.
இதுல என்ன எழோட சந்தேகம்?
வாட்ச் வாங்குறவர் ஒருத்தருடைய பேரை சொல்லி அவர் வாங்கினது நாலரை லட்சம், ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் கழிச்சு இவருக்கு மூணு லட்சம் ரூபாய்க்கு விற்கிறாங்க.
ஆஹா, சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க ஐயா, சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்களே.
சேரலாதன் ராமகிருஷ்ணன் அவர்கள் இந்த வாட்ச் கொடுப்பதற்கு ஒப்புக்கொண்டார்.
இதுல ஒரு கையெழுத்து போடு. என்ன கையெழுத்து? இதெல்லாம் கேட்கக்கூடாது. போடணும்.
நான் வாங்கியதற்கான ரசீது இங்க இருக்கு, அது உங்களுக்கு வெப்சைட்ல அப்லோட் பண்ணிடுறோம், அதை நீங்க பாத்துக்கிறீங்க.
இதுக்கு பேரு எலி மருந்து சீட்டு மாதிரி இருக்குடா.
பில்லு அந்த மே மாசத்தினுடைய bill, original delivery challan, original owner எல்லாமே இதுல இருக்கு.
இத நான் நம்பணும். என்ன திமிரு இருக்கணும் உனக்கு.
உண்மையாவே மனசாட்சி இருக்கிற யாருமே வந்து அது பில்லுன்னு எடுத்துக்க மாட்டாங்க.
This is such a behavior.
ஒரு பொய்ய மறைக்கிறது, ஒரு வெகுமதியை மறைக்கிறது, தான் வாங்கின ஒரு லஞ்சத்தை மறைக்கிறதுக்கு நூறு பொய்ய ஆயிரம் பொய்ய இப்ப சொல்ல.
பத்திரிகை நண்பர்கள் பூத கண்ணாடி போட்டு பாருங்க.
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா? நீர் எதைத்தான் சரியாக கவனித்தீர்?
பாரதிய ஜனதா கட்சி இந்த முறை எதுவும் செலவு பண்ண போறோம்.
நானும் காது ஊத்தி தண்டை போட்டுக்கணும்ப்பா. யாரோட ஏமாத்த பாக்குறீங்க?
தமிழக வரலாற்றிலே செலவு குறைந்த தேர்தலாக கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி தேர்தல் இருக்க வேண்டும் என்கின்ற சங்கல்பத்தோடு வேட்பாளராக வந்திருக்கு.
மக்களுக்கு உண்மையான ஜனநாயகத்தை காட்ட வேண்டும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நிச்சயமாக நம்முடைய அமித்ஷா அவர்கள் உள்துறை அமைச்சராக வருவாரு. உங்க வீடுகளெல்லாம் ரைடு நடத்த வேண்டியது இருக்கும்.
மக்களுக்கு உண்மையான ஜனநாயகத்தை காட்ட வேண்டும்.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
நானும் சாட்சியாக இருப்பேன். நான் ஏதோ பெரிய வேட்பாளர் அப்படிலாம் பார்க்காதீங்க. நான் ஏதோ பெரிய வேட்பாளர் அப்படிலாம் பார்க்காதீங்க. கோயம்புத்தூரை மக்களை நம்பி அவர்களோடு சேர்ந்து மாற்றம் இங்கிருந்து ஆரம்பிக்க வேண்டும். இரண்டு ஆண்டுகள்ல இந்த மாற்றம் தமிழகம் முழுவதும் எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதற்காக
கேரள மாநிலம் கண்ணூரில் ஆர் எஸ் எஸ் பிரமுகர் அப்பி பிஜுவின் வீட்டின் அருகே நாட்டு வெடிகுண்டு வெடித்ததில் தலை சிதறி வளர்ப்பு நாய் உயிரிழந்தது.
இரண்டு ஆண்டுகள்ல இந்த மாற்றம் தமிழகம் முழுவதும்
வீட்டில் தயாரிக்கப்பட்டு மறைத்து வைக்கப்பட்டிருந்த நாட்டு வெடிகுண்டை நாய் கடித்ததில் வெடித்து சிதறியிருக்கலாம் என கூறப்படுகிறது.
யஸ்வந்த் சிண்டே இவர் வந்து ஒரு ஆர் எஸ் எஸ் காரராக இருந்தவர். இவர் மகாராஷ்டிரா கோர்ட்ல ஒரு பிரமாண பத்திரம் தாக்கல் செஞ்சிருக்காரு. ரெண்டாயிரத்துல நடந்த அந்த வெடிகுண்டு வெடிப்புக்கு காரணம் எல்லாமே ஆர் எஸ் எஸ் பாஜகவும் தான், அதற்கு நானே சாட்சிங்கிற மாதிரி அவருடைய
எல்லாம் கஷ்டப்பட்டு தொண்டர்கள் கஷ்டப்பட்டு உயிரை கொடுத்து வாங்கின வளர்த்தின ஒரு கட்சி.
ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி பதினான்கு, ரெண்டாயிரத்தி எட்டு மாலேகான் குண்டு வெடிப்பு போன்ற எல்லா சம்பவங்களுமே பார்த்தோம்னா ஆர் எஸ் எஸ், பஜ்ரங் தள், விஸ்வ ஹிந்து பரிஷத் போன்ற அமைப்புகளுக்கு வெடிகுண்டு பயிற்சி ஒரு பொது இடங்கள்ல எங்கேயாவது ஒரு தனியா இருக்கக்கூடிய ஒரு வனாந்திர பகுதியில போய் பயிற்சி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு
ஜம்மு அண்ட் காஷ்மீர்லயும் கொடுத்தாங்கிற மாதிரி வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க.
இரண்டு ஆண்டுகள்ல இந்த மாற்றம் தமிழகம் முழுவதும்
ആദ്യം ആണി കടിച്ചെടുക്കണം, എന്നിട്ട് എണ്ണണം. ഒന്ന്, രണ്ട്, മൂന്ന്, പത്ത്. പത്ത് എണ്ണുന്നതിന് മുമ്പ് ഇറങ്ങിയിരിക്കണം. ഒന്ന്, രണ്ട്, ആറ്, ഏഴ്, എട്ട്, ഒമ്പത്.
ஊடகம் பத்திரிகை மேல பிடிக்கும், முன்னாடியே போய் பாருங்க. ஒரு ரூபா செலவு பண்ணுவாரா பண்ண மாட்டாங்க. ஒரு ரூபா செலவு பண்ண டீ கூட குடிக்க முடியாது.
சோனமுத்தா, டேய் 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 சோனமுத்தா போச்சா?
ஒரு ரூபா செலவு பண்ணுவாரா பண்ண மாட்டாங்க. ஒரு ரூபா செலவு பண்ண டீ கூட குடிக்க முடியாது. ஒரு ரூபா செலவு பண்ண டீ கூட குடிக்க முடியாது. ஒரு ரூபா செலவு இல்லைன்னா டீ கூட குடிக்க முடியாது. குடிய நீர் கூட பன்னெண்டு ரூபா ஒரு பாட்டில், ஒரு பன்னெண்டு ரூபா ஒரு பாட்டில்.
என்னடா என்ன பேச வைக்கிறியா?
இன்னைக்கு பிஸ்லரி வாட்டர் குடிக்கணும்னா இல்லை பெரிய ஆளுங்க பிஸ்லரி வாட்டர் தான் குடிப்பாங்க.
ஆனா இனிமேட்டு அண்ணாமலைகிட்ட அந்த கேள்வி கேட்க முடியாது. பில் எங்கன்ட்டு ஸ்டாம்ப் அஞ்சு ரூபா ஸ்டாம்ப் ஒட்டி
அதுல சைன் போட்டேன்ல, அதாங்க பில்லுன்ட்டாரு.
ஆனா பன்னெண்டு ரூபா பதினஞ்சு ரூபா போட்டு தான் விலை வாங்கி தான் குடிப்பாங்க. அதெல்லாம் ஒரு பத்திரிகை செய்திக்காக வர்றதை ஒழிய ஒரு ரூபா கூட செலவு பண்ண முடியும்னு சொல்றதெல்லாம் தவறானது.
பாரதிய ஜனதா கட்சி இந்த முறை எதுவும் செலவு பண்ண போறது.
இவனை என்ன பாக்குறீங்க? இவன் ஒரு பிச்சைக்கார பையன், பத்து பைசா தான் போட்டான். பிச்சைக்கார பையன்.
இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.
வண்டியை விடாம நாள் கணக்கா சுத்திக்கிட்டு இருக்கேன். நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்காப்பா.
என்ன எப்ப பார்த்தாலும் சைக்கிள் சுத்திக்கிட்டு இருக்க?
என்னப்பா ஆத்திரத்துக்கு வண்டி இல்லைன்னா ரொம்ப சிரமமா இருக்குல்ல. இதுக்கே எவ்வளவு செலவு தெரியுமா? இந்த மாதிரி எல்லா வேலைக்கும் மாச கணக்கா வண்டியை கொடுக்காத. அவளை மாதிரி என்ன மாதிரி நாணயமா இருக்க மாட்டான். இந்த டயரை கொஞ்சம் மாத்தியா ஏதாச்சும்.
பிஜேபியில வந்து வார் ரூம் இருக்கு, ஆர்ட்லரி படை இருக்கு, ஏர்போர்ஸ் இருக்கு, நேவி இருக்கு, ஆர்மி இருக்கு, ஆர்மி இருக்கு.
என்ன இது?
படை இருக்கு, ஏர்போர்ஸ் இருக்கு, நேவி இருக்கு, ஆர்மி இருக்கு, ஆர்மி இருக்கு.
சொல்லால் அடிச்ச சுந்தரி மனம் சுட்டு விட்ட கோலம்.
ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்.
அழுக்க உருவாக்கி இந்த அழுக்குலயே ஊறி போனதோ இவங்கள மாதிரி ஆளுங்க.
சோ ஆளுநர் அவர்கள் முறை தவறி நடந்து கொண்டதன் காரணமாக ஆளுநர் அவர்கள் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்திருப்பதாகத்தான்.
சொல்லாரான்னு அவன் சொல்றேன், சொல்லலைன்னா அடிப்பேன்னு இவங்க ஓட்டு அடிக்கிறாங்க. இவங்களுக்கு மத்தியில இப்படி சிக்கி சீரழிறனே.
மோடி ஒரு ஜோக்கரு, நாட்டுக்கே டேஞ்சரு. பாரதிய ஜனதா கட்சி அது பாலியல் ஜல்சா கட்சி. நிதியமைச்சர் நிம்மி தமிழ்நாட்டுக்கு கொடுக்கறது கம்மி. வந்துருச்சு எலெக்ஷனு, பாஜகவுக்கு எவிக்ஷனு. ராகுல் தான் கிங்கு, பாஜகவுக்கு சங்கு. பாஜக கதை காலி, மக்கள் எல்லாருக்கும் ஜாலி. இந்தியா கூட்டணிக்கு கட் அவுட், பிஜேபிக்கு கெட் அவுட். பாஜகவுக்கு படையலு, இந்தியாவுக்கு விடியலு.
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared anti Indian.